இந்த வீடியோவில் குறிப்பிட்ட ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். நீங்கள் ஒரு மளிகை கடை வியாபாரி அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும், தயவு செய்து பாருங்க. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிருக்கும், அதாவது பொருளாதார ரீதியாக ஜிஎஸ்டியை கம்மி பண்ணியிருக்காங்க. நான் விளக்கமாக பேச விரும்பலை, அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த டக்குன்னு சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் ஒரு மளிகை கடை வச்சிருக்கீங்கன்னா அப்போ உங்கள் கடையில் இருந்துட்டு ஆயிலை நீங்கள் சேல் பண்ணுவீங்க, அதாவது சமையல் ஆயிலை நீங்கள் சேல்ஸ் பண்ணுவீங்க. ஆனால் உங்ககிட்ட வர கஸ்டமர் கேட்குற கேள்வி என்னன்னா, GST கம்மி பண்ணிட்டாங்களே, ஏன் சமையல் ஆயில் ஒன்றும் கம்மி ஆகலை ரேட்டு அப்படின்ட்டுன்னு. ஆக்சுவலாக பொதுவாகவே ஃபெஸ்டிவல் டைமில் சமையல் ஆயில், அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயிலை வந்துட்டு அதாவது அதோட மார்க்கெட்டிங் ரேட்டு வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஃபெஸ்டிவல் டைமுக்கு முன்னாடியே ஜிஎஸ்டியை கம்மி பண்ணதால ஏன் எண்ணெயோட விலை கம்மி ஆகலைன்னு உங்ககிட்ட கஸ்டமர் கேட்டு இருந்தாங்கன்னா அப்போ இந்த வீடியோவை உங்கள் கஸ்டமருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம், ஒரு மல்லிகை கார்டு எந்த அளவுக்கு ஆயிலோட விலை கம்மியாக இருக்கா இல்லையா, கஸ்டமர் கேட்கும் பொழுது அவர் என்ன பதில் சொல்றாரு, அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். நீங்க ஒரு மளிகை கடையில போயிட்டு பொருட்கள் வாங்குறீங்கன்னா அப்ப இந்த வீடியோவை பார்த்தே ஆகணுங்க, பாருங்க. நீங்க ஒரு கஸ்டமரா இருந்தீங்கன்னா சரி, ஓகே. இப்ப மளிகை கடையில ஒரு ஆயிலை சேல்ஸ் பண்றோம், அந்த ஆயிலுக்கு ஜிஎஸ்டியை கம்மி பண்ணியிருக்காங்களா இல்லையா? ஜிஎஸ்டியில கம்மி பண்ண விஷயங்கள் இருபத்தெட்டு பதினெட்டு பன்னெண்டு இதை தான் கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனா அஞ்சுல இருக்கிற பர்சன்டேஜ் இன்னமும் கம்மி ஆகல. சரி, ஓகே. ஆயிலோட பர்சன்டேஜ் என்னன்னு பார்க்கும்பொழுது அஞ்சு தாங்க, அஞ்சு பர்சன்டேஜ் தான் ஆயிலுக்கு GST போட்டிருக்காங்க. அப்ப ஆயிலுக்கு GST கம்மி ஆகல, ஆல்ரெடியே இருக்கிற அஞ்சு பர்சன்டேஜ்ல தான் ஆயில் இன்னமும் இருக்குது, அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனா ஒரு சில பேருக்கு இந்த விஷயம் தெரியல, பொதுவா GST கம்மி பண்ணியிருக்காங்க, அப்ப ஆயில் ரேட்டு ஏன் கம்மியாகல அப்படின்ற மாதிரி தான் கேள்வி கேட்கறாங்க. இந்த வீடியோவில் நீங்க ஒரு மளிகை கடைக்காரு, மளிகை கடையில ஓனரா இருக்கீங்கன்னா அப்ப இந்த வீடியோவை உங்க கஸ்டமருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஆயிலோட ரேட்டு அஞ்சு பர்சன்டேஜ் தான் இன்னமும் கம்மி ஆகல. ஆயில் ஆக்சுவலா இருக்கிற ரேட்டை விட இப்ப ஃபெஸ்டிவல் டைம்ன்றதால இன்னமும் அதிகமாக தான் ரேட் இன்க்ரீஸ் ஆகும் தவிர்த்து GST விலையை கம்மி பண்ணிட்டாங்க, அப்ப ஆயில் ரேட்டு கம்மியாகல அப்படின்னு மக்களாகி நீங்க கேட்க வேண்டாம். இதுதான் என்னோட கருத்து. ஏன்னா நானும் ஒரு ஷாப் வச்சிருக்கேன், என்னையும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இன்னமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா GST GST எந்த அளவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க, எந்தெந்த பொருளில் கம்மி பண்ணியிருக்காங்க சரியாவே தெரியல மக்களுக்கும் எனக்கும் சரி. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் மக்கள் கேட்கும் பொழுது தான் அதோட நுணுக்கங்களை நான் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் எனக்கே அது தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ மட்டும் பண்ணிடுங்க. Thank you.